thinamurasu பத்திரிகையில் வெளியாகிய அந்த பத்திரிகையின் ஸ்தாபக ஆசிரியர் அற்புதனினால் எழுதப்பட்ட அரசியல் தொடர் இது. கால ஓட்டத்தில் தொழில்நுட்பத்தின் வீச்சில் அடித்துச் செல்லப்பட்டு விடக்கூடாது என்ற விருப்பத்தின் எழுச்சியே இந்த முயற்சி. அன்னையர் முன்னணி. 1988 நடைபெற்ற முக்கிய நிகழ்வு அன்னை பூபதியின் உண்ணா நோன்பு. மட்டக்களப்பிலும் இந்திய படையினரின் அத்துமீறல்கள் கொடிகட்டி பறந்து கொண்டிருந்தன. தேடுதல் வேட்டை என்ற பெயரில் வீடு வீடாக புகுந்து அத்துமீறல்களில் ஈடுபட்டனர். புலிகள் என்று சந்தேகிக்கப்பட்ட இளைஞர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டனர். மட்டக்களப்பு மாமங்கேஸ்வரர் ஆலயத்திற்குள் ஒரு நாள் இந்திய படையினர் தடதடவென்று புகுந்தனர். பூட்ஸ்களை கூட கழற்றவில்லை. உள்ளே இருந்த அர்ச்சகர் பயந்து போனார். இந்திய படையினர் துப்பாக்கி பிரயோகம் செய்தபடி தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டனர். அர்ச்சகரும் கோயில் ஊழியர்களும் துப்பாக்கியின் பின்புறத்தால் தாக்கப்பட்டனர். புலிகள் ஆயுதங்களுடன் கோவிலுக்குள் புகுந்துவிட்டனர் என்று கருதியே தேடுதல் நடத்தப்பட்டது. ஆனால் புலிகள் யாரும் அங்கே மாட்டவில்லை. புலிகள் வந்தால் தகவல் தாருங்கள் என்று எச்சரித்துவிட்டு போய்விட்டனர். கைதுகள், பாலியல் பலாத்காரங்கள், படுகொலைகள் போன்றவற்றால் மட்டக்களப்பு மக்கள் கொதித்துப் போயிருந்தனர். அன்னையர் முன்னணியினர் இந்திய படை அதிகாரிகளுடன் பேச்சு நடத்தினார்கள். அத்துமீறல்கள் கட்டுப்படுத்தப்படும் என்று உறுதிமொழி கொடுக்கப்பட்டது. ஆயினும் அத்துமீறல்கள் தொடர்ந்தன. மட்டக்களப்பு நகரில் வெள்ளை பாலத்தில் சென்று கொண்டிருந்த இளம் பெண்கள் இருவரை இந்திய படையினர் கைது செய்தனர். அருகிலுள்ள கடையொன்றிற்குள் அவர்களை கொண்டு சென்று பாலியல் வல்லுறவுக்கு உள்ளாக்கினார்கள். அதன் பின்னர்தான் உண்ணாவிரத போராட்டம் ஒன்றை ஆரம்பிக்க முடிவு செய்தனர் மட்டக்களப்பு அன்னையர் முன்னணியினர். மக்கள் ஆதரவு. மட்டக்களப்பு மாமங்க பிள்ளையார் கோவிலின் முன்பாக அன்னையர் முன்னணியினரின் உண்ணாவிரத போராட்டம் ஆரம்பமானது. மட்டக்களப்பு மக்களும் மாணவ மாணவிகளும் உண்ணாவிரத போராட்டத்திற்கு ஆதரவு வழங்கினார்கள். உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருந்த போது இலங்கை இராணுவத்தினர் மட்டக்களப்பு சந்தையில் மக்கள் மீது தாக்குதல் நடத்தினார்கள். மக்கள் பயந்து போய் சிதறி ஓடிய போது துப்பாக்கி பிரயோகம் செய்யப்பட்டது. இலங்கை இராணுவத்தினர் தாக்குதல் நடத்திய போது இந்திய படையினர் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தனர். இந்த சம்பவத்தின் காரணமாக தமது உண்ணாவிரத போராட்டத்தை தொடர் உண்ணாவிரத போராட்டமாக மாற்றிக்கொண்டது அந்நியர் முன்னணி. போர் நிறுத்தம் செய்ய வேண்டும், விடுதலை புலிகளுடன் பேச்சு நடத்த வேண்டும் என்னும் இரண்டு கோரிக்கைகளை முன்வைத்தே உண்ணாவிரத போராட்டம் நடத்தப்பட்டது. தமிழ்நாடு உட்பட வெளிநாடுகள் பலவற்றில் இந்த உண்ணாவிரத போராட்டச் செய்தியை எட்டச் செய்தனர் புலிகள்.
ஆரம்பத்தில் இந்திய படையினர் அலட்சியமாக இருந்தபோதும் உண்ணாவிரத போராட்டம் தீவிரமாகிக் கொண்டிருந்தமையாலும் வெளியுலக கவனத்தை திருப்பத் தொடங்கியதாலும் அச்சமடைந்தனர். உண்ணாவிரத போராட்டத்தை நிறுத்த நடவடிக்கை எடுக்குமாறு புதுடில்லியிலிருந்து இந்திய அமைதிப்படை தலைமைக்கு உத்தரவு பறந்து வந்தது. 1988 ஜனவரி 7ஆம் தேதி அன்னையர் முன்னணியினருடன் திருகோணமலையில் இந்திய படை அதிகாரி பிரிகேடியர் சண்டேஸ் பேச்சு நடத்தினார். புலிகளிடம் ஆயுதங்களை ஒப்படைக்கச் சொல்லுங்கள், அதன் பின்னர் போர் நிறுத்தமும் செய்யலாம், பேச்சும் நடத்தலாம் என்று கூறினார் பிரிகேடியர் சண்டேஸ். தூதுவருடன் பேச்சு. பேச்சுவார்த்தை முறிந்தது. உண்ணாவிரத போராட்டம் தொடர்ந்தது. இந்திய தூதுவர் டிக்சித் அன்னையர் முன்னணியினரை பேச்சு நடத்த அழைத்தார். பிப்ரவரி 10ஆம் தேதி கொழும்பில் பேச்சுவார்த்தை நடைபெற்றது. ஆயுத ஒப்படைப்பு பற்றியே டிக்சித்தும் வலியுறுத்தினார். அதனால் பேச்சு பயனளிக்கவில்லை. பேச்சுக்கள் பயனளிக்காமையால் மிரட்டலில் ஈடுபட்டனர் இந்திய படையினர். புலிகள் தூண்டிவிட்டுத்தான் இவர்கள் உண்ணாநோன்பு இருக்கிறார்கள், மிரட்டினால் பயந்து விடுவார்கள் என்று நினைத்துவிட்டனர். பிப்ரவரி 12, 13, 14ஆம் திகதிகளில் மட்டக்களப்பில் ஊரடங்கு பிறப்பிக்கப்பட்டது. மாமங்க பிள்ளையார் கோவில் பகுதியில் இந்திய படையினர் குவிந்தனர். உண்ணாவிரதம் இருந்த பெண்களை எழுந்து செல்லுமாறு கூறினார்கள். மிரட்டலுக்கு பணியாமல் உண்ணாவிரதம் தொடர்ந்தது. அன்னையர் முன்னணியின் ஆலோசகரான கிங்ஸ்லி ராசநாயகத்தின் வீட்டை முற்றுகையிட்டு அவரை கைது செய்தனர். இத்தனை நெருக்கடிகளுக்கு மத்தியிலும் சற்றும் மனம் தளராமல் செயற்பட்டனர் அன்னையர் முன்னணியினர். சாகும் வரை உண்ணாவிரதம். உண்ணாவிரத போராட்டத்தை சாகும் வரை உண்ணாவிரத போராட்டமாக தீவிரப்படுத்தப் போவதாக அறிவித்தனர். சாகும் வரை உண்ணாவிரத போராட்டத்தில் குதிக்க பூபதி கணபதி பிள்ளை, அன்னம்மா டேவிட் ஆகிய இருவரும் போட்டி போட்டுக்கொண்டு முன்வந்தனர். இருவருமே இணை பிரியாத தோழிகளாக அன்னையர் முன்னணியின் போராட்டங்களில் ஈடுபட்ட அன்னையர்கள். அன்னையர்கள் இருவரும் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுக்க தயாரில்லை. நான் முதலில் என்று இருவருமே விடாப்பிடியாக நின்றமையால் சீட்டு குலுக்கி போட்டு தெரிவு செய்வதாக முடிவு செய்யப்பட்டது. அன்னம்மா டேவிட்டின் பெயர்தான் வந்தது சீட்டு குலுக்கி பார்த்ததில். அன்னை பூபதிக்கு கவலை. பிப்ரவரி மாதம் 19ஆம் தேதி மாமங்க ஆலயம் முன்பாக அன்னம்மா டேவிட் சாகும் வரை உண்ணாவிரதத்தை ஆரம்பித்தார். அன்னம்மாவுக்கு ஆதரவாக அடையாள உண்ணாவிரதங்கள் பல இடங்களில் நடைபெற்றன. Tamil பெண்கள் மட்டுமல்லாமல் முஸ்லீம் பெண்களும் அன்னம்மாவுக்கு ஆதரவு தெரிவித்தனர். அன்னம்மா டேவிட் உயிரிழந்தால் அன்னையர் முன்னணியினரே அவரது மரணத்திற்கு காரணமென்று கைது செய்வோம், சட்ட நடவடிக்கை எடுப்போம் என்று மிரட்டியது இந்திய படை. எந்த மிரட்டலும் பயனளிக்காமல் போனதால் தந்திரமான ஒரு திட்டத்தை போட்டனர் இந்திய படையினர். அன்னம்மாவின் பிள்ளைகளை அழைத்து நைசாக பேசி ஆசை காட்டி தாயார் மீதுள்ள பாசத்தை பயன்படுத்தி அவர்கள் மூலமாக கடிதம் ஒன்று எழுதிவித்தனர்.
எங்கள் தாயாரை கட்டாயப்படுத்தி உண்ணாவிரதத்தில் ஈடுபடுத்தி இருக்கின்றனர். தயவு செய்து எங்கள் தாயாரை மீட்டுத் தாருங்கள் என்று கடிதம் பெறப்பட்டது. அந்த கடிதத்துடன் வந்த இந்திய படையினர் அன்னம்மாவை கொண்டு சென்று விட்டனர். தங்கள் திட்டம் பலித்ததில் இந்திய படை அதிகாரிகளுக்கு நிலை கொள்ளாத மகிழ்ச்சி. உண்ணாவிரத போராட்டத்தை நிறுத்தியது மட்டுமல்லாமல் அன்னையர் முன்னணியினரையும் அடக்கியாகிவிட்டது, பிரச்சினை தீர்ந்தது என்று நினைத்தனர். அவர்களது கணிப்பும் நினைப்பும் தப்பாகியது. அன்னை பூபதி. அன்னம்மா போனால் என்ன, நான் இருக்கிறேன் என்று சாகும் வரை உண்ணாவிரத போராட்டத்தில் குதித்தார் அன்னை பூபதி. அன்னம்மா டேவிட் போல தன்னையும் இந்திய படையினர் பிடித்து விடலாம் என்பதால் முன்கூட்டியே ஒரு கடிதம் எழுதினார் அன்னை பூபதி. நான் எனது சுய விருப்பத்தின் பேரிலேயே எனது கோரிக்கை நிறைவேறும் வரை உண்ணாவிரதம் இருக்கிறேன். நான் நினைவிழந்து போகும் நிலை ஏற்பட்டாலும் என்னுடைய கணவரோ பிள்ளைகளோ உறவினர்களோ என்னை காப்பாற்றவோ தூக்கிச் செல்லவோ அனுமதிக்கக்கூடாது என்று தனது கடிதத்தில் குறிப்பிட்டிருந்தார் அன்னை பூபதி. மார்ச் 19, 1988 அன்று தன் இரு கரங்களையும் கூப்பியவாறு மாமங்க வீதியை வலம் வந்த பின்னர் தன் சாகும் வரை உண்ணாவிரதத்தை ஆரம்பித்தார் அன்னை பூபதி. அப்போது அங்கு திரண்டு நின்ற மாணவ மாணவிகள் இந்திய படையினருக்கு எதிரான கோஷங்களை எழுப்பினார்கள். இந்திய படையே திரும்பிப்போ, அன்னை பூபதியை சாகடிக்காதே, புலிகளுடன் பேச்சு நடத்து, எமது தேசத்தை சுடுகாடாக்காதே போன்ற கோஷங்கள் எழுப்பப்பட்டன. வடக்கு கிழக்கில் பல்வேறு கிராமங்களில் அன்னை பூபதியின் போராட்டத்திற்கு ஆதரவாக உண்ணாவிரதங்கள் நடைபெற்றன. மட்டக்களப்பு ஆரையம்பதியிலிருந்து புறப்பட்ட அன்னையர் முன்னணி ஊர்வலம் இந்திய படையினரின் தாக்குதலுக்கு உள்ளானது. தாய்மார் பலர் காயமடைந்தனர். எரியின் நெருப்புக்கு எண்ணெய் வார்ப்பது போல அமைந்தது இந்த சம்பவம். இந்திய இராணுவ நடவடிக்கையை கண்டித்து மட்டக்களப்பில் ஹர்த்தால் நடத்தப்பட்டது. மறுபடி மிரட்டல். அன்னை பூபதியின் உண்ணாவிரத போராட்டம் எழுச்சியடைய தொடங்கிவிட்டது. எங்கும் பேராதரவு கிளர்ந்தெழுந்துவிட்டது. மீண்டும் ரகசிய சதித்திட்டம் ஒன்று வகுத்தது இந்திய படை. அன்னை பூபதி உண்ணாவிரதம் இருக்கிறார். உண்ணாவிரத பந்தலில் சர்வமத பாடல்களையும் பாடியபடி அமர்ந்திருக்கின்றனர். அப்போது இந்திய இராணுவ அதிகாரியொருவர் ஓட்டமும் நடையுமாக உண்ணாவிரத பந்தலுக்கு வந்தார். பரபரப்பாக ஒரு தகவலை சொன்னார் அந்த அதிகாரி. பூபதியை கடத்த புலிகளுக்கு எதிரான இயக்கங்கள் திட்டமிட்டிருக்கின்றன, கவனமாக இருங்கள் என்றார் அந்த அதிகாரி. அப்படி சொன்னால் பயந்து விடுவார்கள் என்பதே இந்திய அதிகாரியின் திட்டம். ஆனால் நடந்ததோ நேர்மாறான நிகழ்ச்சி. அந்நியர்கள் பலர் ஒன்றாக திரண்டு பூபதியை சுற்றி நின்று கொண்டனர். எங்களை சுட்ட பின்னர் தான் அன்னை பூபதியை தொட முடியும் என்று கூறினார்கள். அப்போது தொலைவில் துப்பாக்கிகளின் வேட்டொலிகள் கேட்கின்றன. மக்களை பீதி கொள்ளச் செய்யும் திட்டத்துடன் நடத்தப்பட்ட துப்பாக்கி பிரயோகமே அதுவாகும்.
துப்பாக்கி வேட்டொலி கேட்ட அன்னை பூபதி எழுந்து அமர்ந்து கொள்கிறார். துப்பாக்கி மிரட்டல்களுக்கு இந்த பூபதி அசைய மாட்டாள் என்று சொல்கிறார். ஆனாலும் பூபதியின் உடல்நிலை மோசமாகிவிட்டது. களைத்து போய் சுருண்டு கிடக்கிறார். மருத்துவர்கள் பரிசீலிக்கின்றனர். அபாய கட்டத்தை நெருங்குகிறார் என்று அறிவுறுத்துகின்றனர். எங்கும் செய்தி பரவுகிறது. சர்வதேச பத்திரிகையாளர்கள் மட்டக்களப்பில் குவிகிறார்கள். இந்திய படையினரின் கோபம் எல்லை மீறுகிறது. இறுதி நாள். வனபிதா சந்திர பெர்னாண்டோ, கிங்ஸ்லி ராசநாயகம், பூபதியின் கணவர் கணபதி பிள்ளை ஆகியோர் இந்திய படையினரால் கைது செய்யப்படுகின்றனர். கணபதி பிள்ளையிடம் நயமாகவும் பதமாகவும் பேசி பார்க்கிறார்கள் படை அதிகாரிகள். அவர் மசியவில்லை என்பதால் மிரட்டியும் பார்க்கிறார்கள். பயனில்லை. அன்னை பூபதியை காண மக்கள் வெள்ளம் மாமங்க வீதியில் திரள்கிறது. எங்கும் சோகமயம். இந்திய படை வாகனங்கள் ஓடித்திரிகின்றன. துப்பாக்கிகளோடு ரோந்து செல்லும் படையினரை கோபாவேசத்தோடு பார்த்து கொண்டிருக்கிறார்கள் மக்கள். உண்ணாவிரதம் ஆரம்பித்து 31வது நாள். மொத்தம் 31 நாட்கள் உண்ணாவிரதம் இருந்த அன்னை பூபதியின் இறுதி நாள் அதுதான். 19/4/1988 அன்னை பூபதி மரணத்தை அணைத்துக் கொள்கிறார். மக்கள் கடல் மத்தியில் அன்னை பூபதியின் இறுதி ஊர்வலம் நடந்தது. நாவலடி கடற்கரையில் அந்த அன்னையின் திருவுடலை காண அலைக்கடலுக்கு போட்டியாக மக்கள் கடலும் திரண்டு வந்தது.
இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ச்சியாக அற்புதனின் எழுத்துக்களை ரசிப்பதற்கும் ஈழத்தமிழ் அரசியலின் ஒரு பகுதியினை அறிந்து கொள்வதற்கும் உதவியாக இருக்கும். அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி.